பார்த்தீங்கன்னா இந்த பீடர் மேலே வந்து ஏறி உட்காந்துட்டு எச்சம் போயிட்டே இருக்குன்னு சொல்லி போட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு IDEA பண்ணியிருக்கிறோங்க. நம்ம இந்த பழைய பக்கெட் மூடியாக வாங்கிங்க கட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். போட்டோம்னாக்கா புனல் போட்டோம்னா தீனி போடுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த புனலை எடுத்து போட்டு அப்படியே தீனி போட்டுக்குவாங்க. அந்த குஞ்சு சின்ன குஞ்சு இந்த மாதிரி சைஸில் இருக்கிற குஞ்சுகளை பார்த்தீங்கன்னா இது 34 குஞ்சு எல்லாமே இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே போய் உளுந்து நிறைய நேரம் இறந்துடுதுங்க. நம்ம தீனி போடுற காலையில் ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா தான் வந்து பார்க்குற மாதிரி ஈவினிங் வரக்குள்ள உள்ளே வெளியே வர முடியாமல் இறந்துடுது. அது மாதிரி இந்த மாதிரி பக்கெட் மூடி வாங்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம்னாக்கா தீனி போடுறோமா டக்குன்னு போட்டுக்கலாங்க. இந்த புனல் இல்லை அப்படிங்கிறபோது தீனி போடுறதுக்கு ரொம்ப லேட்டாகுங்க. புனல் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம டக்குன்னு பக்கெட்டோட அப்படியே கொட்டிட்டு போயிடலாம். இது வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அப்புறம் வந்து தீனி வந்து ஸ்மெல் வந்து வெளியில் போகாமல் இருக்குது. அந்த வாசனை வந்து வெளியில் போகாமல் ஆவியாகாமல் இருக்கும். நம்ம காலையில் போட்டோம்னாக்கா நைட்டு வரைக்கும் அது வந்து அப்படியே இருக்குங்க. இல்லைன்னா மறுநாள் தான் போடுவோம். அப்போ அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து அந்த ஸ்மெல் வெளியில் போயிடுது அப்படின்னாக்கா தீனி வந்து சிக்ஸ் வந்து ஃபீடு இன்டேக் வந்து ரொம்ப குறைஞ்சிருங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி தீனி வந்து ஆவியாகாமல் போட்டோம் அப்படின்னாக்கா ஃபீடு வந்து நல்லா சாப்பிடு, க்ரோத் வந்து நல்லா இருக்குங்க. அது மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணிக்கங்க. இது வந்து நிறையா நாட்டுக்கோழி வளர்த்துறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதில்ல. அதை புனலை கழட்டி போட்டு புனல்லேருந்தே போட்டுக்கிறாங்க. இது புனல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தீனி நிறைய போட்டு வச்சுக்கலாம், மூடியும் வச்சுக்கலாம், வேப்பர் ஆகாமையும் இருக்குது, க்ரோத்தும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணிக்கங்க. இதை கட் பண்ணும்போது மட்டும் பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. இந்த பார்த்திங்கன்னா எவ்வளோ எச்சம் போயிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டாட் விட்டு கட் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம அந்த கீழ் மாதிரி இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. அதை இது வந்து ரொம்ப சௌகரியங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன IDEA வை வந்து நம்ம கோழிகளுக்கு பண்ணிக்கணுங்க.